அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழர்களுடைய அழகுணர்ச்சிக்கும் அவர்களுடைய சிந்தனைக்கும் அதனுடைய நுட்பத்திற்கும் சான்றாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா தமிழ்ல வந்த பல பல படைப்புகள். அதிலும் குறிப்பாக silapathikaram. அங்கிருந்து தான் நாம தொடங்கணும். ஏன்னா இளங்கோவடிகள் தான் முதல் முதலாக ஒரு காப்பியம் என்றால் எப்படி இருக்கணும், அதனுடைய மரபை கட்டமைத்தவர் இளங்கோவடிகள் தான். அதை ப்ளூ பிரிண்டா வச்சுக்கிட்டு தான், சிலப்பதிகாரத்தை ப்ளூ பிரிண்டா வச்சுக்கிட்டு தான் அவருக்கு பின்னாடி வந்த புலவர்கள் இன்று வரை படைப்புகளை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா இளங்கோவடிகளுக்கு பின்னாடி வந்த கம்பர், அவருக்கு பின்னாடி வந்த வில்லிபுத்தூரார். கம்பர் எழுதியது நம்ம எல்லாருக்கும் தெரியும், kambaramayanam. வில்லிபுத்தூரார் பாரதத்தை தமிழாக்கம் செய்தார் வில்லி பாரதம் என்ற பெயரோடு. இந்த மூணு பேருமே இளங்கோவடிகள், கம்பர் மற்றும் வில்லிபுத்தூரார், இவங்க மூவரும் சந்திக்கிற இடம் ஒண்ணு இருக்கு. எந்த இடம் தெரியுமா? அவங்க காவியத்துலதான் அவங்க சந்திக்கிறாங்க. என்னன்னா, பொதுவாகவே தமிழ்ல வந்து ஒரு அணி ஒண்ணு இருக்கு, தற்குறிப்பேற்றணி அப்படின்னு ஒரு அணி ஒண்ணு உண்டு. அதாவது இயற்கையா நடக்கக்கூடிய, இயல்பா நடக்கக்கூடிய சில விஷயங்களை புலவர்கள் தங்களுடைய குறிப்பை அதன் மீது ஏற்றி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த காப்பியத்து தொடர்பா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதற்கு தான் வந்து தன் குறிப்பு ஏற்றிய அணி, அதுதான் தற்குறிப்பேற்றணி. அப்படி ஒரு விஷயத்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல பாடுறார். கோவலனும் கண்ணகியும் முதல் முதலாக மதுரைக்குள்ளே வருகிறார்கள். மதுரை கோட்டையில கட்டப்பட்டிருந்த கொடிகள் எல்லாம் அசைகிறது. இது ஒரு இயற்கையான நிகழ்வு. ஏன்னா காத்தடிச்சா கொடி அசைகிறது இயற்கை தான். அங்கே கட்டப்பட்டிருந்த கொடிகள் எல்லாம் கம்பத்திலே கட்டப்பட்டிருந்த கொடிகள். கொடிகள்லயே ரெண்டு விதமான கொடிகள் உண்டு. கம்பத்துல நாம கட்டக்கூடிய கொடிகள், பிறகு தோரணத்தில் நாம கட்டக்கூடிய கொடிகள். கம்பத்துல கட்டி வச்சிருக்கிற கொடிகள் வந்து அசைஞ்சதுன்னா எப்படி அசையும்னா இப்படி அசையும், அங்கும் இங்குமா அசையும். தோரண கொடிகள் திருவிழா காலங்கள்ல நம்ம பார்க்கலாம். அது அசைஞ்சதுன்னா எப்படி அசையும்னா இப்படி அசையும். ஆக கம்பத்துல கட்டப்பட்டிருந்த கொடிகள் அசைகிற பொழுது எப்படி இருந்ததாம், வராத வராதன்னு சொல்ற மாதிரியா இருந்ததாம். கண்ணகியும் கோவலனும் முதல் முதலாக மதுரைக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். அப்பொழுது அது ஒரு மெட்டஃபர் ஐரினியா வச்சு சொல்லணுங்கிறதுக்காக இளங்கோவடிகள் சொல்றார், போருழன்றெடுத்த ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட அப்படின்னு பாடுறார். என்னன்னா, எத்தனையோ போர்களை சந்தித்த இந்த பாண்டிய நாடு, எத்தனை எத்தனையோ சிரமங்களை சந்தித்த இந்த பாண்டிய நாடு, அப்பொழுதும் இந்த கொடி விழுந்ததில்லை. எத்தனையோ போர்களை சந்தித்த பொழுதும் வீழாத அந்த பாண்டியனுடைய மீன் கொடி ஒரு மங்கையினுடைய கால் சிலம்பிற்கு முன்னாலே விழப்போகிறது. அதுதான் அவர் சொல்றார், போர் உழன்று எடுத்த ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. அம்மா, நான் எத்தனையோ போர்களை சந்தித்த பொழுதும் வீழவில்லை, ஆனால் உன்னுடைய கால் சிலம்பால் நான் வீழப்போகிறேன் என்பதை போல அந்த கொடி அசைஞ்சு உள்ள வராதன்னு தடுத்தது அப்படின்னு. இதையே கம்பரும் தன்னுடைய ராமாயணத்துல பாடுறார். சீதாதேவியை பார்ப்பதற்காக, அந்த சீதாதேவியினுடைய சுயம்பரத்திற்காக ராமபிரான் ஜனகபுரிக்குள்ளே நுழைகிறார். அங்கே கட்டப்பட்டிருந்த கொடிகள் எப்பேற்பட்ட கொடிகள் தெரியுமா? அது வந்து தோரண கொடிகள். அது அசைஞ்சா எப்படி இருக்கும்? இப்படி அசையும். கையசைச்சு உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்ற மாதிரியே இருந்துதான் கம்பர் பாடுறார்.
மையறு மலரின் நீங்கின் யான் செய் மாதவத்தால் செய்யவள் வந்து இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச்செங்கன் ஐயனை ஒல்லைவா என்று போன்றதம்மான்னு பாடுறார். அவர் அந்த கொடி சொல்லுதான், நான் செஞ்ச மாதவத்தின் காரணமாக மகாலட்சுமி வந்து இங்கே மகளாக பிறந்திருக்கிறாள். மாதவா, அவளை மணம் புரிவதற்காக நீ வா, நீ வா, உள்ள வா, உள்ள வான்னு அந்த கொடி வந்து அசைஞ்சு கூப்பிடுதான், ஒல்லைவா என்று போன்றதம்மான். இதே மாதிரி ஒரு தற்குறிப்பேற்றணிய வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூராரும் பாடுறார். அது எங்க பாடுறாருன்னா, துரியோதனன் கிருஷ்ணனை பாக்குறதுக்காக துவாரகாபுரிக்கு போறார். எதற்குனா, நடக்க போற குருட்சேத்திரத்துல தங்களுக்கு படைத்துணை வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக துரியோதனன் அந்த பட்டினத்திற்குள்ளே பிரவேசிக்கிறார். ரொம்ப பெரிய பெரிய மதில் சுவர்களை கொண்ட அந்த துவாரகாபுரியில் கட்டப்பட்டிருந்த கொடிகள் எல்லாம் மதுரை மாதிரியே கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த கொடிகள் தானா. அந்த கொடிகள் அசைஞ்சு வராத வராதன்னு துரியோதனனை பார்த்து சொல்லுச்சாம். ஈண்டு நீ வரினும் எங்கள் எழிலுடை எழிலி வண்ணன் பாண்டவர் தங்கட்கல்லால் படைத்துணை ஆக மாட்டான். மீண்டு போ, மீண்டு போ, மீண்டு போ என்று அந்த வியன்மதில் குடுமிதோறும் காண்டக பதாகையாடை கைகளால் மறிப்ப போன்றே அப்படின்னு வில்லி பாரதத்துல அவர் பாடுறார். அதாவது நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வந்தாலும் துரியோதனா, எங்களுடைய கமலச்செங்கன் வந்து பாண்டவர்களை தவிர வேற யாருக்கும் துணையாக போறதில்லை, அதனால நீ மீண்டு போ, மீண்டு போ, மீண்டு போ அப்படின்னு பாடினதாக அவர் பாடுகிறார். இதுல இருந்து ஒரு விஷயம் நாம தெரிஞ்சுக்கலாங்க. இளங்கோவடிகள் எப்பேற்பட்ட ஒரு மகாகவி அப்படின்னு, ஒரு எப்பேற்பட்ட ஒரு காவியத்தை நமக்கு தந்திருக்கிறார் பாருங்கள். அவர் மட்டும் இல்லாம, அந்த காவியம் மட்டும் இல்லாம அவருக்கு பின்னாடி வந்த புலவர்கள் எல்லாம் சிலப்பதிகாரத்தையே வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு தங்களுடைய படைப்புகளை எல்லாம் தந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரசிக்காம இருக்க முடியுமா? எப்பேற்பட்ட ரசனை தமிழர்களுடைய ரசனை இல்லையா?